அடடே, என்ன ஆச்சு? பாலெல்லாம் காய்ச்சியாச்சா?
ஏத்தே வாங்க தே வாங்க, எத்தனை மணிக்கு வந்திருக்கீங்க நீங்க?
என்னாலலாம் காலையில எந்திக்க முடியாதுப்ல. 4 மணிக்கு பால் காய்ச்சி வச்சேன்னா நான் எங்க இருந்து வரேன்? அதான் இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு. ஆனா பரவாயில்ல, இந்த நீலாம்பரி அக்கா, பிளாக்கி அவெல்லாம் விட முதல்ல வந்துட்டேனே. அவ என்ன விட லேட்டு போல அப்போ.
ஏத்தே அவளாம் அப்படியே வந்துட்டாவோ. அவ போய் சமையல் வேலைய பாத்துக்கிட்டு இருக்காவோ எல்லாரும்.
என்னது வந்துட்டாவளா? நான் என்னன்னா அவளுக்கு முன்னாடி வந்துட்டேன்னு நினைச்சேன், அது உள்ள எனக்கு முன்னாடியே வந்துட்டா. இப்ப போனா என்ன ஏசெல்லாம் செய்வாவோ எல்லாரும்.
அதெல்லாம் ஏச மாட்டாவம்மா. ஏம்மா லட்டு நல்லா இருக்கியாம்மா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காவளா? உங்க அம்மா எல்லாம் நல்லா இருக்காவளா? உங்க அம்மாவையும் கூட்டு வந்தா என்ன? அவளதான் நாங்க பார்த்ததே இல்ல.
எல்லாரும் நல்லா இருக்கா ஓத்தி, நீங்க நல்லா இருக்கீங்களா? எங்க அம்மாவை இன்னொரு நாள் எப்பமாவது வரும்போது கூட்டு வரத்தே.
ஏம்மா கொஞ்சம் பால் கொஞ்சம் கிளாஸ்ல ஊத்திட்டு வந்து குடுமா அவளுக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த வந்து குடிக்கேனா பின்னாடி போய் சமையல் வேலைலாம் எப்படி நடக்கு என்னன்னு பார்த்துட்டு வந்துருந்தேன் தே. இருங்க எல்லாரும்.
ஏட்டி செத்த நேரம் உட்காரு, எதுக்கு இப்போ உடனே பின்னாடி போற? அதான் அவள வேலை பார்க்கவள, நீ எங்க கூட உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இரு, உட்காரேன்.
ஏக்கா மஞ்சமாக்கா, நீயும் இங்கதான் இருக்கியா? ஆளு கண்ணுக்கே காண மூலையில போய் உட்கார்ந்துகிட்டு இருக்க. வார வார அவளை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருதேன். சரி, நீ மட்டும் வந்திருக்க, உன் ஃப்ரெண்டு சௌந்தர்யா வரலையா? அவ பக்கத்து வீடு தானே.
கூப்பிட்டேன் காலங்காத்தாலே, அந்த கிறுக்கி சொல்லிட்டு நான் தெரியாத வீட்டுக்குலாம் வர மாட்டேன், எனக்கெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை அப்படின்ட்டா. நான் தான் சரி பக்கத்து வீட்டுக்கு வரவள ஒண்ணு மண்ணுமா பழக்கமா இருந்தா தானே நல்லது, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு உதவ முடியும் செய்ய முடியும், நம்ம ஒரு நாலு நல்ல காரியத்துக்கு வரணும் கெட்ட காரியத்துக்கு வரணுங்க போய் நானும் வந்திருக்கேன். அவ பாரு எப்படி இருக்கான்னு.
அந்த கிறுக்கிய பத்தி தெரிஞ்ச கதை தானே.
ஆமா நானும் நேத்து நைட்டு நானும் என் வீட்டுக்காரரும் போய் கிட்டத்துல உள்ள நாலஞ்சு பக்கத்து வீட்டு எல்லாத்துக்கும் சொன்னோம். கொஞ்சம் பேர் எல்லாரும் வந்து காலையிலே பாலெல்லாம் குடிச்சிட்டு போயிட்டாங்க. இவளையும் கூப்பிட்டா ஆனா அந்த சௌந்தரியத்தை வரல.
அந்த கிறுக்கிலாம் வராம இருக்குதே நல்லதுன்னு நினைச்சுக்கோமா. அவெல்லாம் கூட இருந்தாலே ஏதாவது பிரச்சனை தான் இழுத்துட்டு வருவா. வராம இருக்குது எவ்வளோ நல்லது. ஏத்தே ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? வேண்டாப்பா வேண்டாம், ஜூஸ் எல்லாம் ஒன்றும் குடிக்கிறது இல்ல. ஒரே பழ ஜூஸ் தான் இப்ப வெயிலுக்கெல்லாம். இந்த பாட்டில் ஜூஸ் எல்லாம் நிப்பாட்டியே ரொம்ப நாள் ஆயிப்போச்சுடா. சரிப்பா, நீ உன் ஃப்ரெண்டு கிரெண்டு யாரும் வரலையா? இனிமேதான் வருவாங்க தே. ஆபீஸ்ல உள்ளவங்க ஃப்ரெண்டு எல்லாரும் சாப்பிடுற நேரத்துக்கு வருவாங்கன்னு நினைக்கேன். சாப்பிடுதுன்னு தான் ஞாபகம் வருது. நான் போய் பார்க்கேன்ல, அங்க எல்லாரும் வேலை செஞ்சுட்டு கிடக்கவுல்ல, கூட மாட எதுவும் உதவி செய்யணும்னா பார்த்துட்டு வாரேன். அதான் தே நான் முதலே சொன்னேன் கடையில வாங்கிக்கிடலான்னு. நீங்க எல்லாரும் தான் சேர்ந்து வீட்லயே பண்ணிக்கிடுவோன்ட்டிய. இப்ப பாருங்க, அவ ஆட்களோட உட்காராம போய் வேலை பார்த்துக்கிட்டு கிடக்காவோ. எனக்கு தான் சங்கடமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க குருவி கூட ஆச்சியெல்லாம் சொல்லிச்சு அன்னைக்கு 100 பேருக்கு அட் டைம்ல பொங்கி போட்டுதான் இருந்துச்சு. இது என்ன 10-15 பேர் தானே இருக்கும். அதெல்லாம் அவளே அசால்ட்டா சாப்பாடுலாம் முடிச்சிருவாவோ. அதான் நானே இவ்வளோ நேரம் கழிச்சு வந்திருக்கேன். சரி சரி, நான் ஒரு எட்டு பார்த்துட்டு வாரேன்.
இந்த பிள்ளை யாருடி? இங்க நம்ம புச்சிமா இருக்கால, அவ ஃப்ரெண்டு தான். நல்ல குணமான பிள்ளை. அந்த பிள்ளை தான் மத்தியானம் சாப்பாடு கிப்பாடு எல்லாம் பண்ணிக்கிட்டு கிடக்குவோம். பரவாயில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்தா நல்லதுதான்.
ஏத்தே, சுமதி எதுக்கு வரல? அவளையே ஆளே காணும்.
அவளுக்கு ஊர்ல ஏதோ பரிச்சை கிரிச்சை இருக்கு போல, அதான்ப்பா அவ அங்க போயிட்டா. இன்னொரு நாள் வந்தானா கூட்டிட்டு வாரேன்.
ஆட்டு கூட்டு வாங்கன்னு. அவ எங்க வீட பார்க்கல இல்ல, வந்து பார்த்தான்னா அவளுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அவளுக்கு இதுக்கப்புறம் புடிச்சு என்ன ஆக போகுது? உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் வீடு பிடிச்சா சரிதான். வீடெல்லாம் நல்லாதான் இருக்கு என்னடி? ஆமாக்கா, வீடு நல்ல வீடுதான். இந்த வீடு கட்டி போட்ட அந்த பையன் வெளிநாட்டுல இருக்கானா. புது வீடு, முத முதல்ல இவதான் வந்திருக்காவோ. அடடே நல்லதுதான். வீடு மாறின யோகத்திலயாவது ஒரு குழந்தை குட்டின்னு உண்டாவட்டும். எந்த ஃபங்க்ஷன்னால இத ஒண்ணு சொல்லேன்னா இவ்வளவுக்கு தூக்கம் வராதம்மா. ஏக்கா வெட்டி முடிச்சிட்டேன், போதுமா?
ஆ போதும் போதும், கொஞ்ச நேரம் இரு, முடிஞ்சது இந்த வேலையும்.
ஏட்டி செத்த நேரம் கிண்டுடி, நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துக்கிடுவேன்.
உட்காருங்க உட்காருங்க, நான் பாத்துக்கிடுதேன்.
பாத்தீங்களாக்கா இந்த லட்டு சரியான ஆளுதான். இன்னும் வந்து சேர்ந்துருக்காளான்னு பாருங்க. ஆமாடி, நம்ம எப்பவே வந்து பாலெல்லாம் அவ காய்ச்சி முடிச்சு நம்ம சமைக்கவே வந்துட்டா அவ இன்னும் காணும் பாரு. அந்த எருமைக்கு காலங்கத்தால நான் ஒரு 40 தடவை போன போட்டிருப்பேன், போன எடுக்கவே இல்ல. ஆமாச்சி, நானும் போட்டு பார்த்தேன், அவ எடுக்கல. அதான் இந்த அக்காவை கூட்டிட்டு இங்க வந்துட்டோம் நாங்க டைரக்டாவே. ஆனா அவ வந்து என்ன சொல்லுவான்னு பாரு, நம்ம அவளை விட்டுட்டு வந்துட்டோம்பா. ஆமா ஆமா, அவ அதுவும் சொல்லுவா, அதுக்கு மேலையும் சொல்லுவா. ஏக்கா உள்ள அப்படி ஒண்ணும் கூட்டம் இருக்க மாதிரி தெரியலையே, சாப்பாடு கீப்பாடு மிஞ்சிருமோ? காலி ஆயிரும் தான் நினைக்கேன். அதனாலதான் இவ்வளவு சோத்த கம்மியா போட சொன்னேன். ரெண்டு பக்கம் போட்டுன்னு வையேன், ரொம்ப தான் மிஞ்சமாகும். அதான் ஒரு பக்கம் போட்டு பொங்கி எடுத்துட்டு அப்புறம் தேவைனா சோறு வச்சுக்கிடலாண்டி. காய் குழம்பு கறி மட்டும் கொஞ்சம் கூட கொஞ்சம் வைப்போம். மிச்சம் ஆச்சுன்னா எல்லாத்தையும் போட்டு ஒன்னா போட்டு சுண்டக்கறியை சுட வச்சிட்டோன்னு வையேன், இட்லி தோசை அப்படின்னு ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். சோறு கிடந்தாதான் வம்பா போகும். ஆமாச்சி, அதான் ஒரு பக்கம் அரிசி தான் கழுவி அள்ளி போட்டிருக்கேன், ரெண்டு பக்கம் போடல. ஒரு பக்கம் அரிசி எடுத்து தூர வச்சுட்டேன் சி.
அடேங்கப்ப, சமையல் வேலையெல்லாம் பயங்கரமா நடக்கு போலயே.
ஏம்மா ராசாத்தி வா, வருது நேரமா இது. பால் காய்ச்சி 4 மணிக்கு, நீ எத்தனை மணிக்கு வந்திருக்க? அதானே, உனக்கு எத்தனை போடதான் போடுறது? போன நீ எங்க தான் போட்டு தொலைஞ்ச?
சரியான ஆளுவதான். என்னைய மட்டும் விட்டுட்டு நீங்க 3 பேரும் சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு இப்ப நான் எதுவும் சொல்லிருவேன்னு இப்படி சொல்லி சமாளிக்கலோ.
போனு போட்டா அது இதுன்ட்டு.
ஏ பேதியில போவா, உனக்கு 40 தடவை போன் போட்டிருக்கேன்டி காலங்காத்தால. உன் போனை எங்கிட்டி எடுத்து பாரு, மிஸ்டு கால் கிடக்கா இல்லையான்னு.
கதை விடாதிய, கதை விடாதிய, நான் நம்பிட்டேன். என்னைய விட்டுட்டு நீங்க எல்லாம் வந்திருக்கிய.
ஏட்டி பைத்தியம், உண்மையிலதான் உன்னையும் கூட்டு வர்றேன் தான் உனக்கு போன் போட்டது. நீ தான் எடுக்கவே இல்ல. உன் போனை எங்கிட்டி வச்ச?
ஏன் போன எங்க வச்சேன்னு எனக்கே தெரியலையே, அது எங்க கிடக்கோ எனக்கே தெரியல.
ரொம்ப சந்தோஷம். சரி நாங்க வந்துட்டோம், நீ வந்துருவேன்னு நினைச்சு நாங்களும் பாத்துக்கிட்டே இருக்கோம். நீயும் இப்ப வருவ அப்ப வருவேன்னு பார்த்தா இப்ப வந்து நிக்க. அவ அப்பதே பாலெல்லாம் காய்ச்சி நாங்க பாலெல்லாம் குடிச்சிட்டு சரி வேலையை பார்க்கணும்னு வந்து வேலையே பார்க்க உட்கார்ந்துட்டோம், சமையல் வேலை.
பின்ன காலங்கத்தால 4:30க்கு பால் காய்ச்சினா எவ வருவா? என்னால எந்திக்கவே முடியல. நான் இப்பதான் எந்திரிச்சு பல்ல மட்டும் தேய்ச்சிட்டு வாரேன்.
ஏ பைத்தியம், அப்ப குளிக்கலையா? ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வர பல்லு மச்சி தேய்ச்சிட்டு வரியா? குளிச்சிட்டு கிளிச்சிட்டு வர வேண்டியதானே?
ஏட்டி வெக்க நேரம் காலையிலேயே குளிச்சேன்னு வையேன், குளிச்ச மாதிரியே இருக்க மாட்டேங்கி. அதான் கொஞ்சம் வெயில் தாழ 3 மணி அந்த டயத்துல குளிச்சேன்னு வையேன், நல்லா குளு குளுன்னு இருக்கும் தூங்கும்போது. இல்லைன்னா ஒரே வெக்கையா இருக்கு தெரியுமா?
ஏ பைத்தியம், அப்பனா ரெண்டு டைம் மேல கழுவணும் டி வெயில் நேரத்துக்கு. காலையில எந்திரிச்சது ஒரு டைம் குளிக்கணும், படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் குளிக்கணும். ஒரு டைம் மட்டும் குளிச்சேன்னா அப்படிதான் இருக்கும்.
நான்லாம் ஒரு நாளைக்கு ஒரு டைம் குளிக்கதே பெரிய விஷயம். ஏதோ வெக்க தாங்காம டெய்லி குளிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான்லாம் 2 நாளைக்கு ஒருக்கா தான் குளிப்பேன். அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல.
விளங்கும்.
ஏக்கா யாச்சி எதுவும் வேலை கீழ பார்க்கணுமா? கறி கிரி வெட்டணுமா?
எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கொஞ்சம் நஞ்ச காய் நான் இப்பதான் வெட்டி முடிச்சேன். வந்திருக்க ஆடி அசைஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் முடிக்கட்டும் தானே நீ வேலைக்கு நட்டி நீ லேட்டா வந்திருப்ப.
என்ன இது கரெக்டா சொல்லுதா? ஏட்டி என்ன நீ இப்படி சொல்லிட்டேன்னா அப்படிலாம் வருவேனா? நான் மட்டும் அப்படியே வந்துருந்தேன்னு வைங்களேன், உங்க 3 பேரையும் உட்கார வச்சு நான் ஒத்த ஆளா அம்புட்டு வேலையை பார்த்துருப்பேன் தெரியுமா? நீ என்றானா இப்படி சொல்லுத.
நம்பிட்டேன் நம்பிட்டேன், புழுவாதட்டி நீ.
அவ கடக்கா. ஏக்கா நீங்க என்ன சின்ன பானையில ஒல வச்சிருக்கீங்க, போதுமா சோறு? ஃபங்க்ஷன் வீட்டுக்கு அதுவும் எல்லாரும் சாப்பிடணும்ல.
இல்லடி ஆளு ஒண்ணும் ரொம்ப காணும் பாத்துக்கோ. அதான் ஒரு பக்கம் தான் ஆச்சி போட சொல்லியிருக்காவோ வேஸ்டா போகும்னு. அப்புறம் ஆட்கள் வந்துச்சுன்னா சட்டு புட்டின்னு போட்டுற வேண்டியதான் இன்னொரு பக்கம். மொத்தமா பொங்கி வேஸ்ட் ஆக்க கூடாதுல்ல, அதான் சின்ன பானையில வச்சிருக்கேன்.
அதுவும் சரிதான், வேஸ்ட் ஆச்சுன்னா அது வேற. சரி அதெல்லாம் இருக்கட்டும், கறி என்ன மணமே வரல?
ஏட்டி பைத்தியம், நீ இவ்வளவு நேரம் கறி சோறு நாட்டி நினைச்சுக்கிட்டு இருக்க. வெஜிடேரியன் லாட்டி சாம்பாரும் அதுக்கப்புறம் அவியல் பொரியல் தான் வச்சிருக்கு.
ஏட்டி என்ன சொல்லுது? அப்போ கறிச்சோறு கிடையாதா?
ஏட்டி பைத்தியம், பால் காய்ச்சி வீடு லாட்டி. அது இல்லாம நிறைய பேர் எல்லாரும் வெஜ் தான். எப்படி கறிச்சோறு போடுவாங்க? ஆளையும் சைஸையும் பாரு, எல்லாரும் சாப்பிடுற மாதிரி வெஜ் தான் போட முடியும்.
ஏக்கா ஐயோ ஏதோ விளையாடுதாவோ நினைக்க. நீங்க சொல்லுங்கக்கா, உண்மையாவாக்கா?
ஏட்டி ஆமாட்டி, சாம்பாரு, வெண்டைக்காய் பொரியல், அது போக மாங்காய் பச்சடி வச்சிருக்கேன்டி, சூப்பரா இருக்கும்.
என்னத்த சொல்ல, நான் கறிச்சோறுன்னு ஆசையா வந்தேன்.
அடடே, உன் ஆசையை கொல்லிக்கட்டையை கொண்டு சொருவ. நல்லா ஆசைப்பட்டா போற இடம்லாம் கறிச்சோறு கேட்டா விளங்குமா? அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு வாரத்துக்கு ஒண்ணும் கிடையாது. நம்ம ஊர்ல கோயில் கொடைக்கு கால் வேற நட்டிட்டாவோ கேட்டீங்களா? இனி எதுவுமே கிடையாது. கோயில் கடை எல்லாம் முடிஞ்சு அடுத்துதான் வீட்லயே கறிச்சோறு வைக்க முடியும்.
ஏக்கா என்ன சொல்லுதே? எப்ப கால் நட்டினாவோ எனக்கெல்லாம் ஒரு விஷயமும் தெரியல. எங்க ஊர்ல எல்லாம் கோயில் கூடன்னு வைங்களேன், ஒரே கெடா கிடா வெட்டி சூப்பரா இருக்கும் தெரியுமா? இங்கதான் இப்படிலாம் பண்ணுதிய.
ஏட்டி ஒவ்வொரு பக்கமும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு கோயில் கொடைக்கு முடிஞ்ச அடுத்த நாள் எல்லாரும் கறிச்சோறு எல்லாம் எடுத்து வைப்பாவளாட்டி. கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாள் திங்காம இருந்தாதான் உனக்கு என்ன செய்தான்?
கஷ்டம்தான், வேற என்ன செய்ய, இருந்துதான் ஆவணும், வேற வழி இல்ல. ஏக்கா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டே பாருங்க. எங்க வீட்டு பக்கத்துல அந்த சேலை விப்பாருல, அவரு நல்ல நல்ல சேலைக்கா பக்கத்து வீட்டுல உள்ளவளா எடுத்தாளுவோ கோயிலு கொடைக்கு. நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு என்னாச்சு, நாளைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். நம்மெல்லாம் சேர்ந்து அவர்கிட்ட எடுத்துருமா, இல்லைன்னா நம்ம வெளியூருக்கு போய் எப்போது எடுப்போமே ராஜா கடையில, அங்க போய் சேலையில எல்லாம் எடுப்போமா?
அப்படியா? பேசாம அவர்கிட்டயே எடுத்துருமா? என்னத்தை போட்டுக்கிட்டு வெயிலுக்குள்ள அலைஞ்சுக்கிட்டு ஜவுளி கடை ஜவுளி கடையா ஏறி இறங்குறதுக்கு அவர்கிட்ட எடுத்துட்டோன்னு வையேன், கொஞ்சம் காசு முன்ன பின்ன இருந்தாலும் அவரு எப்பவும் அடுத்த டே வரும்போது வாங்கிக்கிடுவாரு. கடைகள்ல அப்படி சொல்லிட்டு வர முடியாதுல்ல.
ஆமாக்கா, நானும் அவர்கிட்ட தான் நைட்டி பாவாடை எல்லாம் எடுப்பேன். காசு வார வாரம் கொடுக்க தான் வாங்கிக்கிடுவாரு. 50 ரூபா 70 ரூபா அப்படின்னு கொடுத்தே கழிச்சிருவேன். மொத்தமா கொடுத்து வாங்குறதுக்கு நம்மகிட்ட எங்க காசு இருக்கு?
அவர்கிட்டலாம் அப்படி ஒன்றும் புது டிசைன்லாம் இருக்காது. நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணலாம்னு நினைச்சேன். நீங்க என்றானா அவர்கிட்ட போய் வாங்குவீங்க. ஏட்டி லட்டு சொல்லுதும் சரதனியா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி அவன் ஒரு டெலிவரி சார்ஜ், ஷிப்பிங் சார்ஜ் அது இதுன்னு கேட்கான். அது மட்டும் இல்லாம அது வர்றதுக்கும் 4-5 நாள் கிட்ட ஆயிரும். அதுக்கப்புறம் நீ எப்போ சட்டையை தைக்க கொடுத்து எப்போ வாங்குவே சொல்லு. அதுக்கு இவட்ட நாளைக்கு வாங்கினா நம்ம நாளைக்கு தைக்க கொடுத்துடலாம். 2 நாள்ல உனக்கு கையில எல்லாம் ரெடியா வந்துரும். ஆமாட்டி பிளாக்கி, நம்ம அந்த வார கடைக்காரர் இருக்கார்ல, நம்ம ஊருக்கு வருவார்ல, அவர்கிட்டயே நல்ல மாடலா பார்த்து வாங்குவோம். வேஸ்டா அதுல வாங்கிக்கிட்டு ஒருவேளை நல்லா இல்லைன்னு வை, நீ ரிட்டர்ன் வேற கொடுக்கணும். அது திரும்ப போயிட்டு எப்போ மாத்தி வந்துகிட்டு வேண்டாத வேலையா இருக்கும். இதுல நல்லா கையில தொட்டு பார்த்து நல்லா பிடிச்ச மாதிரி வாங்கிக்கிடலாம்ல. அதுவும் சரிதான், நீங்க சொல்லதும் சரியாதான் தோணுது. அப்ப நம்ம வேற ஏதாவது பெரிய ஃபங்க்ஷன் வரும்போது ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கிடுவோம். ஆமா ஆமா, இன்னொன்னு பெரிய ஏதாவது நல்லா கொஞ்சம் விலை கூடுன மாதிரி வாங்குறதா இருந்தா ஆன்லைன்ல வாங்குவோம். இதெல்லாம் நம்மளுக்கு கம்மி ரேட்டு தானே. 500 ரூபா 600 ரூபாய்க்குன்னா இங்க பக்கத்துல வாங்கதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
ஏக்கா, அப்ப நான் அவர் நம்பர் வாங்கி வச்சிருக்கேன். நாளைக்கு உங்க வீட்டுக்கிட்ட வர சொல்லுதேன்னா நானும் வந்துருது, எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பாப்போம்.
ஆ, ஆட்டு ஆட்டு, நாளைக்கு வர சொல்லு. சரிடி, பேசினா பேசிக்கிட்டே இருப்பியே. இந்த பொங்கி அள்ளி எல்லாம் வச்சிருக்கு பாரு, எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ள மட்டும் கொஞ்சம் இறக்கி வைட்டி.
ஆட்டு ஆட்டு, கொண்டாங்க, எல்லாம் உள்ள கொண்டு போய் வைக்க. புஜ்ஜிமா இங்கே இருக்கட்டுமா, உள்ள எல்லாத்தையும் தூக்கி வைக்கவா?
வேண்டாம் தே, இங்கே இருக்கட்டும். அந்த ரூம்ல தான் அத்தை பரிமாறணும்னு சொன்னாவோ. நம்ம பரிமாறும் போது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அந்த ரூம்ல வச்சுக்கிடலாம்.
ஆட்டு ஆட்டு. இன்னும் எல்லாரும் வரணுமா, இல்ல இப்பமே சாப்பாடுலாம் பரிமாறிடுவோமா?
இன்னும் இவ ஆபீஸ்ல இருந்து கொஞ்சம் ஃப்ரெண்டு எல்லாம் வர வேண்டியது இருக்கு. அதனால கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆரம்பிப்போம்னு சொன்னாவோ. நீங்க எல்லாம் பசிக்குன்னா உட்காருங்க தே, நான் பரிமாறுவேன்.
எங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆகட்டுமா, அவசரம் இல்ல.
அந்த அத்தை உள்ள எங்க காணும்?
அவ வேலையெல்லாம் முடிச்சிட்டா வந்து அப்பளம் மட்டும் பொரிக்க வேண்டியது இருக்கு, அதை பொரிச்சிட்டு வந்துருவாவோ.
கொஞ்ச நேரம் கூப்பிட்டு உள்ள உட்கார சொல்லுங்க தே. ஐயோ பாவம், அப்பளையில இருந்து வேலை பார்க்காவோ. வெயில் என்ன வெயில் அடிக்கி.
ஆ, முடிஞ்சது பிள்ளை, முடிஞ்சது, இப்போ வந்துருவாவோ.